குழித்துறையில் 2 மாணவர்களை காப்பாற்றிவிட்டு மாயமான தொழிலாளி ஆற்றில் சடலமாக மீட்பு. kanyakumari மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர்மழை காரணமாக குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் குழித்துறை சப்பாத்து பாலம் வழியாக பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை மார்த்தாண்டம் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த +2 மாணவரான மனோ மற்றும் மதிலகம் பகுதியைச் சேர்ந்த 7ஆம் வகுப்பு மாணவன் அகிலேஷ் ஆகியோர் தடையை மீறி சப்பாத்து பாலம் வழியாக நடந்து சென்றனர். அப்போது கால் வழுக்கியதில் அவர்கள் இருவரும் தவறி ஆற்றில் விழுந்தனர். இதை கவனித்த தொழிலாளியான பீட்டர் என்பவர் உடனடியாக ஆற்றுக்குள் குதித்து அவர்கள் இருவரையும் போராடி மீட்டு கரை சேர்த்துள்ளார். ஆனால் அவர் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி அடித்து செல்லப்பட்டார். பின்னர் உடனடியாக இதுகுறித்து குழித்துறை தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து படகு மூலம் அவரை தேடத் தொடங்கினர். ஆனால் இரவு வரை தேடியும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் இன்று 2வது தாளாக தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து தேடும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் 24 மணிநேர தேடுதல் வேட்டைக்குப் பின் இன்று மாலை 3 மணியளவில் குழித்துறை சப்பாத்து பாலம் அருகே பீட்டர் சடலமாக மீட்கப்பட்டார். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு இறந்த பீட்டருக்கு ஜெஸ்ஸி என்ற மனைவியும், ஆன்சி தீனா வயது 27 என்ற மகளும், ஆலன் பீட்டர் வயது 25 என்ற மகனும் உள்ளனர். இதில் மகளுக்கு சமீபத்தில்தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்தது. மகன் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார்.